இருக்கக்கூடிய விந்து அணுவையே நாங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாள் கண்டினியூவாக இந்த மூலிகை மருந்து எடுத்தால் போதுமானதுங்க. உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை நின்றுருங்க. ஆண்களுக்கு மட்டும் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா, பெண்களுக்கு ஏதாவது கருப்பையில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, நீர்க்கட்டிகள் இருக்குது, ஃபைப்ராய்ட் கட்டிகள் இருக்குது, குழந்தை நிற்க மாட்டிருக்குனாலும் அவங்களுக்கும் தனியாக நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் மாத்திரைகள் எல்லாமே இருக்குது. குமரை சூரணம்ன்ட்டு இருக்குது. நீங்கள் எங்களை கால் பண்ணுங்கள், உங்களுக்கான பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி மூலிகை மருந்து தருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை டீ டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த வம்ச விருட்ச மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி குழந்தையின்மை பிரச்சனை எத்தனை வருஷமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, பத்து வருஷமாக ஃபேஸ் பண்ணாலும் சரி, அஞ்சு வருஷமாக ஃபேஸ் பண்ணாலும் சரி, இல்லை இப்போ தான் ரீசெண்டாக ஃபேஸ் பண்ணாலும் சரி, இல்லை இருபது வருஷமாக ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற அந்த வம்ச விருட்சம் மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துகிற ஒரு இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயே விந்துல உயிரணு உற்பத்தி அதிகப்படுத்தி தரும். ஆண்களுக்கு மெயினாக ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஜீரோ பர்சன்ட்ல இருந்தாலும் சரி விந்தணு இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால நல்லா குவாலிட்டியாக விந்தணு உற்பத்தி பண்ணி தரும். அதேமாரி இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. சிலருக்கு வந்து விந்துல உயிரணு குறைபாடுகள் மட்டும் வந்து ப்ராப்ளமாக இருக்காதுங்க. சிலர்லாம் வந்து டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, எல்லாமே சரியாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க டாக்டரு, எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டோம், செமன் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோம், விந்தணு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டோம், எல்லாமே எடுத்து பார்த்துட்டோம், எல்லாமே ஓகேன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் குழந்தை நிற்கல அப்படின்னா சிலருக்கு நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியாது. நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியலனாலும் இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த மூலிகை மருந்துலேயே வந்து பார்த்திங்கன்னா விந்துக்கு குவாலிட்டியாக உற்பத்தி ஆகிறதுக்கும், அதேமாதிரி விந்துல உயிரணு உற்பத்தி ஆகிறதுக்கும், நீத்து போன விந்துவை இருங்கு செய்வதற்காகவும், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா அந்த விருப்பத்தன்மை டைமிங் பிரச்சனையை சரி செய்வதற்காகவும் எல்லாத்துக்கும் சேர்ந்து இது ஒரு கலவையாக நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுக்கிற அந்த இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனையை சரியாயிடுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை டைமிங் இல்லாதவர்கள் இது எடுக்கும் பொழுது சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் இது வந்து உற்பத்தி பண்ணி தருங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் என்னால் வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியல சார், என் மனைவியை, அவங்க இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க, நம்ம என்ன தான் பண்ணுறதுனே தெரியல சார், நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் அப்பயுமே என்னால் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன்ன்றதே பண்ண முடியல சார், ஜீரோ பர்சன்ட் சார் நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த வம்ச விருட்சம் மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு விருப்பத்தன்மையும் டைமிங்கும் கண்டிப்பாக நூறு சதவீதம் கிடைக்கும், ஒரு பயமும் தேவையில்லை. அதே மாதிரி சார் எனக்கு விந்துவில் உயிரணுலாம் இருக்குது சார், ஆனால் குவாலிட்டியாக இல்லைன்றாங்க, அதாவது அந்த கர்ப்பப்பைக்குள்ளே போகிறதுக்குள்ளேயே விந்தணு வந்து இறந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க சார் டாக்டர்ஸு. இது வந்து சரி பண்ண முடியுமானா இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க, ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சரிங்களா? இந்த மூலிகை எடுத்துக்கோங்க. இந்த மூலிகை எடுக்கும்போது மூணு விஷயம் மட்டும் எடுக்கக்கூடாது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புளி, காரம், உப்பு, இந்த மூணு மட்டும் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா லேடிஸ் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம் எடுக்கக்கூடாது. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா போதும். இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு குழந்தை கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு, கேரண்டியாக சொல்லுவோம். அதேமாதிரி டெஸ்ட் டியூப் பேபியுமே நாங்கள் போய் ட்ரை பண்ணிட்டோம் சார், அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எல்லாமே செலவு பண்ணி பார்த்துட்டோம் சார். கடைசியில் குழந்தை நிற்கல, உங்களுக்கு அவ்வளோதான், டோனர்கிட்ட தான் போகணும்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் டோனர்கிட்ட இருந்து வாங்கி ட்ரை பண்ணியுமே வந்து ச நிற்கல சார் குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால நீங்களே உங்களுக்கான ஒரு வாரிசாக நீங்களே உருவாக்கலாம். எந்த பயமும் தேவையில்லை. நம்மளை நம்பி இந்த மூலிகை மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையை வந்து போக்கக்கூடிய மருந்துகள் எங்ககிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ட்ரையலுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டை நான் காட்டுறேன். இதை விட ஹை லெவல்லலாம் இருக்க குழந்தை நூறு சதவீதம் நிற்கிறதெல்லாம் கூட நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனைனாவே என்னன்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து சரி செய்யக்கூடிய மூலிகை மருந்துகள்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கொட்டி கிடக்குது. உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையை வந்து ரொம்ப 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 மிக மிக எளிமையான முறையில் நம்மளால் சரி செஞ்சு கொடுக்க முடியும். சரிங்களா? இது கூட ஒரு மூலிகை பவுட்ரு ஒன்று தருவோம். அது பால், தேன், பனக்கற்கண்டு இது மூணும் சேர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். பெண்களுக்கு கருப்பையில் ஏதாவது நீர்க்கட்டிகள் இருந்தாலும் சரி, ஃபைப்ராய்டு கட்டிகள் இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது உபாதைகள் இருந்தாலும் சரி, அனைத்தையுமே சரி செய்யக்கூடிய மூலிகை மருந்துகள் நம்மக்கிட்ட இருக்குது பெண்களுக்குமே. அதனால் வந்து ஆண் பெண் இருபாலருக்குமே நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது குழந்தையின்மைக்கு. எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்களை நம்பி வாங்க. உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனையை ரொம்ப ரொம்ப எளிமையாக சரி செஞ்சு நம்மளால் தர முடியும். லோ பட்ஜெட்லேயே சரி செஞ்சு தர முடியும். ஒரு பயமும் தேவையில்லை. எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு. உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனைனாவே என்னன்னு தெரியாது. நூறு சதவீதம் இருபத்தி ஒரு நாள்லேருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளே சரி செஞ்சு கொடுத்துட்றோம், கேரண்டியே தரோம். உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள் ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு. எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கோ நம்புகிறேன். Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் பவர் துபாய் வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye, tata.